விந்தை மனிதன் விஜய் முரளி எனக்கு வஞ்சகம் இழைத்து விட்டான். நீ எதுக்கு என்ன வரவேற்ற? அந்த பாப்பா இருக்குல்ல, சால்வை போட மட்டும் கூப்பிட்ட, வரவேற்கிறதுக்கு என்ன அந்த பாப்பா பிள்ளையெல்லாம்? ஏன்னா நல்லா தமிழில் பேசுகிறோமா? எங்கே இருக்க? வாழ்க. உன் பேர் என்ன?
அகத்தியா. அகத்தியா.
அகத்தியா. அது வந்து அகஸ்தியா இல்லை, அகத்தியா.
அகத்தியா.
அதுவே தமிழ். அகத்தியா, அகத்தியா வாழ்க. தமிழே பேசு, தமிழ் மகளே வாழ்க, அழகிய தமிழ் மகளே வாழ்க. ஏன்னா தமிழ் இனிமையானது, நம் உயிரானது. ஆக தமிழில் சிலர் வரவேற்பில் பாதி இங்கிலீஷ் கலந்து பேசுகிறாங்க. அதே நம்ம தமிழ் படம் ஆடியோ ஃபங்க்ஷன் பூஜை இதுக்கெல்லாம் வந்து தமிழில் பேசினா நல்லாயிருக்கும். அப்புறம் நான் பல பேருக்கு வேண்டுகோள் வைக்கிறேன், இந்த சால்வை வாங்காதீங்க, இது ராஜஸ்தான்காரனை வாழ வைக்கிற சால்வை. இங்கே கைத்தறி சால்வைகள் நம்ம நெசவாளிகள் காஞ்சிபுரம் திருப்பூர்லாம் இருக்குது, அந்த சால்வை வாங்க, அது பயனுள்ளதாக இருக்கும். ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு உபயோகப்படாது. இந்த சால்வை திருப்பி திருப்பி சுற்றி சுற்றி வரும், ஒரு பத்து பேருக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த ஐஸ், அதனால தான் நான் அந்த போட்டுக்கிறது இல்லை. இதை நம்ம கைத்தறி சால்வை வந்தால் நான் போட்டுக்குவேன். நான் இந்த கூட்ட விழாவை பற்றி எனக்கு தெரியாது, என்னை யாரும் கூப்பிடல, விஜய் முரளியும் கூப்பிடல, வெடிமுத்தும் கூப்பிடல. ஆனால் நான் பிரசாத்தில் ஒரு பூஜைக்கு வந்தேன். அங்கே கே நேற்று கேள்விப்பட்டேன் இப்படி இருக்குன்னு. விஜயமுரளி போனடா ஆடியோ ஃபங்க்ஷன் இருக்காம. ஆமாம் சார், வெடிமுத்து சிம்பிளாக பண்ணுறாரு. வெடிமுத்தே சிம்பிள் தானே. அதாவது கடுகு சிரத்தாலும் காரம் போகாது. உருவு கண்டு எல்லாமே வேண்டும், ஒரு பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் குடைத்து. ஒரு தேரை ஓட்டுறதே அச்சாணி இருந்தால் தான் அந்த தேரே ஓடும். அதுபோல் நம்ம வெடிமுத்து விஷய ஞானம் உள்ளவன், நிறைந்த விஷயங்கள். யாரை பேசும்போதே எடுத்த உடனே மகிழ்ச்சி, மனம் நிறைந்த மகிழ்ச்சி, வாழ்க, இந்த வார்த்தைகள்லாம் சொல்லணும். அந்த தம்பி பெரும் சிரமத்துக்கிடையே ஒரு நல்ல படம் எடுத்திருக்கார். ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணி பல புதிய விஷயங்களை சேர்த்து தன் மகனை ஹீரோ ஆக்கி அவரே மியூசிக் டைரக்டராக எல்லா விஷயங்களையும் முன்னிருந்து பண்ணி தயாரிப்பாளராக பண்ணியிருக்காரு. அதுக்கு பெரிய மகிழ்ச்சின்னா நம்முடைய தயாரிப்பாளர் சங்கம் தலைவர் உள்ளிட்ட விஜய் முரளி, சவுந்தர், பன்னீர் எல்லாரும் சேர்ந்து அதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதுதான் கூட்டு முயற்சி, அதுதான் பெரிய உதவி. இப்படிப்பட்ட தயாரிப்பாளர்களை நம்ம நிறைய பேரை காப்பாற்றிட்டு இருக்க முடியாது. ஆனால் ஒரு சிலரை, அதுவும் தயாரிப்பாளர் சங்கத்தையே தஞ்சமாக கொண்டவன் என்னுடைய வெடிமுத்து. அதனால் தான் நான் அழைக்காமலே நான் வந்தேன். ஏனென்றால் இதை அழைக்கணும், இது என் குடும்ப விழா, என் தம்பி அவன், அதனால் என்ன ஒன்றும் அழைக்கணும் அவசியமே இல்லை. விரும்பி நானே வந்து வாழ்த்த வேண்டும். இங்கே வந்தால் என்னுடைய அருமை சகோதரர் குகநாதன் பல நூறு படங்களுக்கு கதை எழுதியவர், பல நூறு படங்களை இயக்கியவர். முத்துராமன், எஸ் ஏ சந்திரசேகர் அவரெல்லாம் இவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காங்க. தமிழ் திரையுலகின் ஒரு தனி முத்திரை படித்தவர் நம்முடைய குகநாதன். ஆந்திரா ஹீரோக்கள் மோகன் பாபுலேருந்து கிருஷ்ணாவிலிருந்து குகன ராமநாய ராமநாயுடு, குகநாதன் கதைன்னா உடனே எடுத்து படம் பண்ணுவாங்க. அப்படி அவ்வளோ பெரிய அறிஞர், கதை உருவாக்குவதில் மிகச்சிறந்த வல்லுனர், அவர் வாழ்த்த வந்திருக்காரு. ஆகவே நான் இந்த படம் ஆராய்ச்சி மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். அவருக்கு நஷ்டமில்லாத ஒரு படமாக இருந்தால் போதும், அடுத்த படம் தயாரிப்பார். ஆகவே அதற்கு என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.